Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தாராம். அவருக்கு வந்து ஒரு அடிமை இருந்தாராம். அந்த அடிமை வந்து அந்த அரசர் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாராம். அரசர் வந்து பெட்டில் படுத்தா இவர் உடனே அரசருக்கு அடியில் கீழே வந்து படுத்துக்குவாராம். அரசருக்கு சாப்பாடு சர்வ் பண்ணால் அதில் தான் விஷம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் அரசர் சாப்பிட விடுவாராம். அந்த மாதிரி அரசர் மேலே பாசம் இருக்கிற ஒருத்தரா. அப்போ வந்து அரசரோட மனசு ஒரு நாள் அரசருக்கு ஒரு நாள் தோணுச்சா என்னென்னா, இந்த அடிமை வந்து நம்மளுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கான், நம்ம ஏதாவது திருப்பி இந்த அடிமைக்கு செய்யணும், நம்ம அவன் வந்து நம்ம மேலே அவ்வளோ பாசமாக இருக்கான், நம்மளும் திருப்பி அவனுக்கு ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சாராம். உடனே அந்த அடிமை கூப்பிட்டு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நீ என்ன ஆசைப்படுறேன்னு சொல்லு, உனக்கு நான் அதை செஞ்சு தரேன், உனக்கு நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னாரா இந்த அரசர். உடனே அந்த அடிமை இருந்துட்டு, வேண்டாங்க அரசரே, இப்போ நான் வந்து உங்ககிட்ட எதாவது கேட்டால் நான் உங்கள் நான் வந்து உங்கள் மேலே அன்பு கிடையாம பாசம் கிடையாம பொய்யான அன்பு பாசமெல்லாம் கொடுத்து நான் வந்து ஒரு ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு உங்களுக்கு வே உங்களுக்கு உங்கள்கிட்ட வேலை செஞ்ச மாதிரி ஆயிரும், உங்களுக்கு அடிமையாக ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு உங்களுக்கு அடிமையான மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னாரா இந்த அடிமை. அதுக்கு உடனே அரசர் இருந்துட்டு, அதெல்லாம் கிடையாது, நானாக சொல்கிறேன், நீ உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் செய்யறேன் அப்படின்னாரா அரசர். அதுக்கு உடனே அந்த அடிமை இருந்துட்டு, எனக்கு மனசில் ஒரு சின்ன ஆசை தான் இருக்குது, அதை மட்டும் நிறைவேற்றுவீங்களா அப்படின்னாரா இந்த அடிமை. அரசர் இருந்துட்டு, சொல்லு என்ன அப்படின்னாரா. அதுக்கு உடனே இந்த அடிமை இருந்துட்டு, ஒரே ஒரு நாள் நான் வந்து அரச பதவியில் உட்காரணும், நீங்கள் நான் எப்படி உங்களுக்கு அடிமையாக இருந்தேனோ அந்த மாதிரி ஒரு நாள் வந்து நீங்கள் எனக்கு அடிமையாக இருந்து நான் அரச பதவியில் உட்காரணும், நான் ஒரே ஒரு நாளுக்கு அரசராக இருக்கணும் அப்படின்னாரா இந்த அடிமை அந்த அரசர்கிட்ட. உடனே அந்த அரசர் வந்து டக்குன்னு அந்த ரூமுக்கு அந்த அந்த அரசவையெல்லாம் கூடுற இடத்துக்கு போய் அமைச்சர் எல்லாத்தையும் கூப்பிட்டு, இன்னி இன் இன்னைக்கு இந்த டைம்ல இருந்து நாளைக்கு இந்த டைம் வரைக்கும் வந்து இவன் தான் ராஜா, நான் வந்து இவனுக்கு அடிமை, இதை நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்ல கிடையாது, சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாரா ராஜா. அதுக்கு உடனே அந்த அமைச்சர்களும் இருந்துட்டு சரிங்க ராஜா அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களாம். அப்புறம் அந்த அடிமையை வந்து நீ போய் அரச அந்த சேரில் உட்காரு அப்படின்ட்டாராம். ஃபஸ்ட்டு அவர் போய் கூனி குறுகி உட்கார்ந்தாராம் பயந்து. அப்புறம் அரசர் இருந்துட்டு நல்லா நல்லா நிமிர்ந்து உட்காரு அப்படின்னாராம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா நிமிர்ந்து உட்காந்தாரா. ஃபஸ்ட்டு பயந்து ஒரு திக்கி திக்கி பேச ஆரம்பித்தாராம். அப்புறம் நைட் ஆக ஆக ஓரளவுக்கு நல்லாவே அவருக்கு தைரியம் வந்துருச்சாம். அப்புறம் அவர் இருந்துட்டு டக்குன்னு அமைச்சரை கூப்பிட்டாராம். இப்போ நான் தானே உண்மையான ராஜா அப்படின்னு சொன்னாராம். கேட்டாரா அந்த அமைச்சர்கிட்ட. அதுக்கு உடனே அமைச்சரும் இருந்துட்டு, ஆமாம் நீங்கள் தான் உண்மையான ராஜா அப்படின்னாரா அமைச்சர். அதுக்கு உடனே இவரும் இருந்துட்டு இன்னொரு அமைச்சரை கூப்பிட்டு, நான் சொல்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கள்ல அப்படின்னு கேட்டாரா அந்த இன்னொரு அமைச்சர்கிட்ட இந்த அடிமை. அதுக்கு அந்த இன்னொரு அமைச்சரும் இருந்துட்டு, நாங்கள் செய்கிறோம் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாராம், சொன்னாராம். அதுக்கு உடனே இவர் இந்த அடிமையை அடிமை வந்து ராஜாவானவர் இருந்துட்டு இவர் தூக்கி தூக்கில் போடு அப்படின்னாராம். அதுக்கு உடனே அந்த ராஜா மகாராஜா இருந்துட்டு ஏ அப்படின்னாராம். அதுக்கு உடனே இந்த அடிமை இருந்துட்டு, ஏ நான் உனக்கு அடிமையாக இருந்தால் நான் அமைதியானான் இருந்தா அமைதியாரு அப்படின்னாராம். சரின்னு மகாராஜாவும் உட்காந்துட்டாராம். அப்புறம் அரச ஆணையங்காட்டி தூக்கில் போட்டாங்களாம். So moral of the story என்னென்னா, நம்ம மனசை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஸோ இப்போ நான் அந்த அடிமை தான் நம்ம மனசு, நம்ம தான் ராஜானா நம்ம மனசுக்கு வந்து அந்த அரச பதவியை கொடுக்கக்கூடாது. நம்ம தான் அரசராக இருக்கணும். மீறி நம்ம நம்ம மனசுக்கு அரச பதவியை கொடுத்தோம்னா அது வந்து நம்மளவே அழிச்சிரும். Thank you.